இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். கால் 48584858.
நல்லா சூப்பராக இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா நல்லா
நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணா. வேற லெவல்ண்ணா. ஃபுல்லாக செம்மையாக எடுத்து வச்சிருக்காங்க. செம்மையாக
நல்லா இருக்குண்ணா. படம் சூப்பர்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ சூப்பராக நல்லா இருக்கு.
பரவாயில்ல. நல்லா இருக்கு.
ஆ படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குண்ணா.
படம் செமையாக இருக்குதுண்ணா. சூப்பராக இருக்கு. ஆ சூப்பராக நடிச்சிருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டாக.
Revathi Jyothika காம்பினேஷன் செம்மையாக இருந்தது. Anand Ra j சூப்பராக ஆக்ட் பண்ணார்.
நல்லா இருந்துச்சு. ஆ சூப்பராக இருந்துச்சு.
JACKPOT நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்த படம்?
ஃபுல் காமெடி. ஃபுல்லாக காமெடி. நல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பர்.
சூப்பராக இருக்குதுங்க. நல்லா ஜாலியாக இருக்குது. நான் காமெடி படம் தான் மெயினாக பார்ப்போம். செம்மையாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ நல்லா இருந்தது. ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது. ஆ அவங்க ரெண்டு பேரும் நடிப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாலேயே ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு யார் பிடிச்சது படத்துல?
Jyothika.
உங்களுக்கு யார் பிடிச்சது?
Jyothika.
படம் நல்லா இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது படம்.
ஆ நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படம்?
படத்தில் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. Jyothika அக்கா நல்லா நடிச்சிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. காமெடியாக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நான் ஜோதிகாக்காக பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். காமெடியாக இருக்குது. நல்ல காமெடியாக இருக்குது. ரெண்டு பேர்த்து கேரக்டரும் சூப்பராக இருக்குது. ஸ்டண்ட்லாம் பண்ணியிருக்காங்க Jyothika மேம். நல்லா இருக்கு படம். Thank you.
படம் சான்ஸே இல்லைங்க. சிரிக்கிறதுக்கு இன்னும் 4 வயிறு வேணும். சான்ஸே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு காமெடி படம் உள்ள தெளித்தா மாதிரி இருக்குங்க. Inch to inch comedy.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கா.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
One time comedy.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Super. Full comedy. Okay.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா காமெடியாக இருந்தது.
சரியான காமெடியாக இருக்கு.
ஓகே.
நல்லா இருக்கு. ஆ சூப்பர்.
சூப்பர். பயங்கரமாக ஆக்ட் பண்ணுறாங்க.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
காமெடி ஃபன் சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. Jyothika acting super. ரேவதியும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரோல். ரொம்ப நல்லா இருந்துச்சு.